ஓம் வராகி தாயை போற்றி, அன்னை வராகி தாயை போற்றி, அழகு வராகி தாயை போற்றிங்க. இன்னைக்கு என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, வராகி தேவியுடைய வழிபாடுக்கான ஒரு விசேஷத்தை பற்றி தாங்க நான் இப்போ சொல்ல போகிறேன். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் இந்த பூஜை செய்யுங்க. ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாங்க. ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஒரு ஒரு இதுவும் கிடையாது. மனதை நாம் சுத்தமாக வைத்துக்கொண்டு தேவியை நாம் வழிபாடு செய்யறதுனால தேவியுடைய அருள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த பூஜை நான் என்னன்னு சொல்கிறேன். ஒரு வரிக்கான ஒரு நிமிஷத்துக்கான வாராகியுடைய அருள் தாங்க. ஆமாங்க, அந்த ஒரு நிமிஷத்தில் நீங்கள் இந்த பூஜை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பலன் கிடைக்கிறதே பல விதம் தாங்க. இப்போ நான் அந்த பூஜையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக நீங்கள் இதை வீட்டில் செய்யலாம். எந்த நாள் வேணாலும் செய்யலாங்க. இந்த நாள் தான் அந்த நாள் தான்ன்றது கிடையாது. எந்த நாள் வேணாலும் செய்யலாம். அதில் ஒரு பிரச்சனையும் நம்மளுக்கு கிடையாதுங்க. மனக்குழப்பத்தோடு இருக்கிறவங்களுக்கான ஒரு நல்ல ஒரு தீர்வுக்கான ஒரு பூஜை தான் இது. மனக்குழப்பம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயத்த எல்லார்கிட்டையும் சொல்ல முடியும். ஆனால் ஒரு சில விஷயத்த நம்ம யாராலையும் சொல்ல முடியாது இல்லையா? அந்த ஒரு விஷயத்த சொல்ல முடியாத அந்த ஒரு விஷயத்த நீங்கள் தேவி கிட்ட சொல்லலாமே. கண்டிப்பாக உங்களுக்கு கை கூடி கொடுப்பா தாய். கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பாங்க. கண்டிப்பாக நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். அந்த பூஜை நீங்கள் வீட்டில் செய்யுங்க. மனக்குழப்பத்தில் இருக்கிறவங்க இந்த பூஜை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் செய்யலாம். ஒரு விளக்கு, ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. தேவி படம் முன்னாடி அகல் விளக்கு ஏற்றிடுங்க. ஏற்றிவிட்டு கண்களை மூடிக்கொண்டு அம்மன் இருப்பதாக நினைத்து கொண்டு கண்களை மூடிக்கோங்க. கண்களை மூடிக்கொண்ட நீங்கள் தேவி கிட்ட இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். கண்டிப்பாக இந்த மந்திரத்தை நீங்கள் நம்பிக்கையோட உள் மனதோடு இருந்து தாங்க சொல்லணும். சும்மாவே நான் சொல்லிட்டேன் அப்படின்றது கிடையாது. உள் ஆழ்ந்த மனதோடு இருந்து நீங்கள் இந்த பூஜைக்கு பண்ணும்போது இந்த மந்திரத்தை நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். அம்மா வாராகி, என் வாழ்க்கையை நீங்களே பார்த்து கொள்ள வேண்டும் அம்மா அப்படின்னு சொல்லி இந்த மந்திரத்தை முடிச்சிடுங்க. இந்த மந்திரம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே மனக்குழப்பத்தில் இருக்கிற எனக்குடைய கஷ்டத்தை யாருக்கிட்டே சொல்ல முடியலன்றவங்க உங்களுக்கான கஷ்டம் என்ன இருக்கோ மனசில் அதை நீங்கள் வந்து தேவி கிட்ட சொல்லிட்ட பிறகு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். அந்த மனக்குழப்பத்தை என்னன்றது நீங்கள் தேவி கிட்ட சொன்ன பிறகு நான் சொன்ன மந்திரத்தை நீங்கள் கண்களை மூடிட்டு அம்மா வாராகி என் வாழ்க்கையை நீங்களே பார்த்து கொள்ள வேண்டும் அம்மா அப்படின்னு சொல்லி இந்த மந்திரத்தை நீங்கள் முடிச்சிடுங்க. முடித்த பிறகு கண்களை ஒரு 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 நிமிடம் கண்களை நீங்கள் மூடிக்கொள்ளுங்க. மூடிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா ஆழ்ந்த ஒரு ஒரு ஆழ்ந்த உள்ளத்தோடு நீங்கள் தேவிக்கிட்ட உங்களுடைய உங்களுடைய குறைகளெல்லாம் நீங்கள் சொல்லிட்ட பிறகு நீங்கள் இதுக்கான ஒரு நல்ல ஒரு பலன்கள்னு பார்த்தீங்கன்னா, இந்த சின்ன வழியில் ஒரு நம்பிக்கைன்றது ரொம்பவே முக்கியம். மனசு ரொம்பவே லேசான மாதிரி உங்களுக்கு தோணும். அவசரமெல்லாம் கொஞ்சம் குறையும். உள்ளுக்குள்ளே ஒரு தைரியம் வந்த மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம தான் தேவி கிட்ட சொல்லிட்டோம் இல்லையா?
யார்கிட்டயும் சொல்ல முடியாத ஒரு விஷயத்த நாம தேவி கிட்ட சொல்லிட்டு கண்களை மூடிக்கொண்டு இந்த மந்திரம் சொன்ன மேல கண்டிப்பா தேவி நடத்தி கொடுப்பான்ற ஒரு நம்பிக்கைனால நமக்கு தன் தன்னா தானாகவே ஒரு ஒரு தைரியம் வந்துடுங்க. இதுதான் உண்மை. கண்டிப்பா நீங்க இந்த பூஜையை நீங்க பண்ணும்போது உள் மனதிலிருந்து நம்பிக்கையோட பண்ணிட்டீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். மனசு லேசாகும், அவசரம் குறையும், உளுந்தா உள்ளுக்குள்ள ஒரு ஆழ்ந்த தைரியம் வரும். அம்மா நம்ம பக்கத்துல இருக்கான்ற ஒரு உணர்வு தோணுங்க. இதுதாங்க இந்த பூஜைக்கான ரகசியம். ஒரு நிமிஷத்துக்கான பூஜை. கண்டிப்பா நீங்க வீட்டுல எல்லாரும் இதை செய்யுங்க. உள்ளுக்குள்ள ஒரு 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 முடிவுல நீங்க வராகி தேவிக்கு உள்ளுக்குள்ள வந்து ஒரு மனசுக்குள்ள அம்மா ரொம்பவே நன்றி அம்மா அப்படின்னு சொல்லி நீங்க இந்த பூஜையை முடிச்சிடுங்க. நாம எதுக்காக தேவிக்கு நன்றி சொல்றோம்னா, நம்மளுடைய சொல்ல முடியாத ஒரு விஷயத்த நாம சொல்லிட்டோம் இல்லையா தேவி கிட்ட, அப்ப அவ நடத்தி கொடுப்பா அப்படின்ற ஒரு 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 இதுதான், ஒரு நம்பிக்கை தானே. அதனால நீங்க கண்டிப்பா வந்து இந்த பூஜையை பண்ணும்போது தேவி கிட்ட நீங்க எப்பவுமே நம்பிக்கையோட தைரியத்தோட உங்களுக்கு சொல்ல முடியாத விஷயத்த நீங்க தேவி கிட்ட அமர்ந்து பூஜை அறையில சொல்லலாம். நம்பிக்கையோட பூஜை பண்ணுங்க. இந்த மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. தேவி உங்களுக்கு எப்பவுமே பக்கத்துணையா இருப்பா. எந்த ஒரு இதுவாகட்டும், எந்த ஒரு கஷ்டங்களாகட்டும் தேவி நமக்கு கைவிட மாட்டாங்க. நம்பிக்கைன்றது முக்கியம். இந்த பூஜையை ஆண்கள் பெண்கள் செய்யலாம். குறிப்பா ஆண்கள் செஞ்சா ரொம்பவே நல்லது. ஏன்னா ஒரு பலவிதமான குழப்பத்துக்கு ஆளாகிறாங்க இல்லைங்களா? அதுக்கான ஒரு ஒரு குழப்பத்துக்கான ஒரு பூஜை தான் இது. மனசுல இருக்கிற அந்த குழப்பமெல்லாம் தீரணும், எனக்குள்ள இந்த மாதிரி இருக்குது, யாருக்கிட்டயும் சொல்ல முடியலமான்றவங்க கண்டிப்பா இந்த பூஜையை செய்யுங்க. உங்களுக்கு ரொம்பவே கைகூடி வரும். பெரிய பலன் அடையிறதை நீங்க பார்க்கலாம். ஏன்னா வராகி தேவினாலே நம்பிக்கை தான். கண்டிப்பா நீங்க நம்பிக்கையோட பூஜை பண்ணுங்க. வராகி தேவி உங்களுக்கு துணையா இருப்பா. ஓம் வராகி தாயே போற்றி.